இல்லை இல்லை, நான் எனக்கு சரியா தெரியாது.
எங்களுடைய வலய கல்வி பணிப்பாளர் எம்.எஸ். சவுதுல் நஜீம் அவர்களுடைய தலைமையிலே இன்றைய இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த கேரளா எஸ்டேட் சூழல் மிகவும் அழகான முறையிலே அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வேளையிலே எங்களுடைய அதிபர் ஜின்னா சார் அவர்களையும் நாங்கள் இந்த வேளையிலே வருக வருக என அன்பாக வரவேற்றுக் கொள்வதோடு இங்கு எங்களுடைய ரிசாத் அதிபர் அவர்கள், அதே போன்று சிராஜ் அதிபர் ஆகியோர்கள் தற்போது வருகை தந்திருக்கின்றார்கள்.
அன்பாக வரவேற்றுக் கொள்கின்றோம்.
இன்னும் பல அதிபர்கள் வருகை தந்து அங்கு அவர்களுடைய இருக்கையிலே அமர்ந்து வண்ணம் இருக்கின்றார்கள். இன்னும் சொற்ப வேளையிலே எங்களுடைய இந்த நிகழ்வு ஆரம்பிக்கப்படவிருக்கின்றது. 2023ஆம் ஆண்டிலே நடைபெற்ற கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையிலே எங்களுடைய கல்வி வலயம் தேசிய ரீதியாக 2ஆம் இடத்தினை பெற்று மிகவும் வரலாற்று சாதனை படைத்திருக்கின்றது. எனவே அந்த சாதனை ஏற்படுத்துவதில் அர்ப்பணிப்போடு செயற்பட்ட அனைவரையும் பாராட்டி அவர்களுக்கு மதிய போசன விருந்துபசாரம் அளித்து அவர்களை அனைவரையும் கௌரவிக்கின்ற ஒரு நிகழ்வாக எங்களுடைய இந்த நிகழ்வு இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய கல்வி வலயத்தினுடைய ஏனைய உத்தியோகத்தர்களும் அதிபர்களும் ஒன்றிணைந்த அடிப்படையிலே இன்றைய இந்த நிகழ்வு இடம்பெறவிருக்கின்றது. அதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் தற்போது பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றன. இன்னும் சொற்ப வேளையிலே எங்களுடைய வலய கல்வி பணிப்பாளர் அவர்களுடைய தலைமையிலே எங்களுடைய இந்த நிகழ்வு ஆரம்பிக்கப்படவிருக்கின்றது.
இந்த சணலுக்கு அழகானாக்கள் வரணுமே.
கிராத் ஓதுவதற்காக அல் பதுரியா வித்தியாலயத்தினுடைய அதிபர் ஏ ஜெசீர் அலி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون.
இந்து சமய வழிபாடு இடம்பெறும். இதனை நிகழ்த்துவதற்காக வளவாளர்களில் ஒருவரான திருமதி என் தயாபரன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வேதியன் சோதிவானவர் பொற்றுணை தீருந்தடி பொருந்த கைதோள.
கிறிஸ்தவ சமய அனுஷ்டானம் இடம்பெறும். வளவாளர்களில் ஒருவரான திருமதி KS Anburaja அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
பிதாசுதன் பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். வாரும் தூய ஆவி, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். நிலையை ஒரு சீரான காலநிலையாக உருவாக்கி தந்ததற்காக உமக்கு கோடான கோடி சோத்திரம் ஆண்டவரே.
2023ஆம் ஆண்டு நடைபெற்ற காப்போத்த சாதாரண தரம் பரீட்சையில் இலங்கையில் 100 வலயங்களில் எமது கல்முனை வலயம் 2ஆம் இடம் பெற்றதை அதன் வெற்றியை மகிழ்ச்சியை கொண்டாடும் முகமாக இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நிகழ்வை
இலங்கையிலே கல்முனை கல்வி வலயத்தினுடைய வரலாற்று ஏடுகளிலே சரித்திரத்திலே ஒரு அத்தியாயத்தை திறந்து அதை நஜீம் சார் கண்டு வகுத்து அந்த அத்தியாயத்துக்கு பின்னால் பல்வேறுபட்ட விடயங்கள் வரும். அதில் ஒன்றுதான் அகில இலங்கை ரீதியிலே காப்போத்த சாதாரண பரீட்சையிலே இரண்டாம் இடம் பெற்றது. ஆசிரியராக இருந்த காலத்தில் தொடக்கம் இப்படி ஒரு நிகழ்வை என்னுடைய வரலாற்றிலே பார்க்கவில்லை என்பது பல்வேறுபட்ட சவால்களை தன்னுடைய தோள்களிலும் கைகளிலும் சுமந்தவர்களாக.
தங்கமானது என்கின்ற பாடல் வரிகள் நமக்கு காட்டுகின்றது. இலங்கையிலே புகழ்பெற்ற காலம்தான் இந்த தங்கம் என்கின்ற காலம். இந்த தங்கம் எங்கே என்று கேட்கின்ற காலகட்டத்திலே எங்கே தகரம் இங்கே தங்கமாச்சு என்கின்ற பாடல் வரியினை அவர் தங்கம் இங்கே எங்கே தகரமாக்கி விடுவாரோ என்று நினைத்தேன். ஆனால் அவர் சிறந்த ஆசிரியர் என்பதால் தங்கம் இங்கே தங்கமாச்சு என்கின்ற வரியினை கொண்டு மாற்றியிருந்தார். இப்படியாக மகிழ்ந்து எம்மை வெளிப்படுத்துகின்ற பொழுதுதான் எங்களிடையே இருக்கின்ற பல்வேறுபட்ட குளறுபடிகள், பல்வேறுபட்ட பின்னோக்கிய சிந்தனைகள் நம்மிலிருந்து களைந்து எதிர்காலத்திலே நம்முடைய வலயத்தை இன்னும் பலவிதமாக முன்னேற்றுவதற்கான வாய்ப்பினை.
அந்த வெற்றிக்காக உழைத்த உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த இடத்திலே இந்த வெற்றி என்பது நான் தலைமை தாங்கும் அதிகாரியாக இருந்தாலும் ஒரு டீம் ஒர்க் இல்லாமல் ஒரு குழு முயற்சி, எங்களுடைய அங்கத்தவர்கள் அத்தனை பேருமே ஒன்றுபட்டு உழைத்திருக்காவிட்டால் இவ்வாறான ஒரு வெற்றியை நாங்கள் கண்டிருக்க முடியாது. இமாலய சாதனையாக எங்களுடைய வலையில் அந்த வரலாற்றிலே பதிக்கப்படுகின்றது. இந்த சாதனைகள் என்பது சாதாரணமாக அதன் வரலாறை நாங்கள் பார்க்க போனால் இது ஒரு சாதாரணமான ஒரு அடைவு அல்ல.
இந்த முறை வெளியான, கடைசியாக வெளியான 2023 அந்த பெறுபேற்றிலே எங்களுடைய வலயம் 3C2S எனப்படுகின்ற அந்த சுட்டியிலே 86.6 வீதத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். அதே போன்று 3C3S என்ற அந்த பெர்சன்டேஜிலே 77.5 வீதத்தை பெற்றுக்கொண்டோம். இந்த வெற்றிக்கு உண்மையிலே மாணவர்கள் உழைத்தார்கள், களத்திலே நின்று ஆசிரியர்கள் பாடுபட்டார்கள், அதிபர்கள் வழிகாட்டினார்கள், அதற்கு தேவையான அத்தனை உதவிகளையும் செய்து கொடுத்திருந்தார்கள். இந்த வெற்றி வரலாறை நாங்கள் பார்க்கின்ற போது 2020ஆம் ஆண்டிலே எங்களுடைய வலயம் அகில இலங்கை ரீதியிலே 41வது இடத்திலே இருந்திருக்கின்றது. 2020ஆம் ஆண்டிலே இந்த வரலாறு உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்பதற்காக இந்த இடத்தில் நான் கூறுகிறேன். 2020இலே எங்களுடைய வலயம் இதே சுட்டியிலே இந்த இரண்டு சுட்டிகளிலும் 41வது இடத்திலே இருந்து 2021ஆம் ஆண்டு நாங்கள் பாடம் எடுக்கின்ற போது 25வது நிலைக்கு நாங்கள் அதனை ஆரம்பத்திலே கொண்டு வந்திருந்தோம். பிறகு எங்களுடைய அணியினர் மேற்கொண்ட அயராத முயற்சியின் காரணமாக 2022ஆம் ஆண்டு ஓஎல் பெறுபவர்களே அது 7ஆம் இடத்திற்கு நாங்கள் முன்னேறினோம். அந்த அடிப்படையிலே தான் இன்னும் எங்களுக்கு முயற்சி எடுத்தால் இன்னும் முன்னேற முடியும் என்ற அந்த இலக்கு நோக்கிய பயணத்திலே நாங்கள் சென்ற ஆண்டு, அதாவது 2023ஆம் ஆண்டிலே அது 2ஆம் இடத்தை நாங்கள் தட்டிச் சென்றோம்.
இதுவரை இந்த நிகழ்விலே இதுவரை எங்கள் மத்தியிலே உரையாற்றியவர் நமது வலயத்தினுடைய பணிப்பாளர் தலைமை உரையினை ஆற்றிச் சென்றார்கள். அவர்களுக்கு ஏற்பாட்டு குழுவின் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தேசிய ரீதியில் இரண்டாவது இடத்தினை பெற்றுக் கொண்டமைக்கான கௌரவிப்பு நிகழ்வு தற்போது இடம்பெறவிருக்கின்றது. பொதுவாக எந்த இடமாக இருந்தாலும் நிறுவனமாக இருந்தாலும் அந்த நிறுவனத்தினுடைய தலைமை தளபதி வழிநடத்துகின்றவர்கள் மிக முக்கியமானவர்கள். அந்த வகையில் எங்களுடைய வலயத்தினுடைய பணிப்பாளர் அவர்களை பொறுத்தவரையில் எந்த விடயமாக இருந்தாலும் அதனை அதனுடைய நேர்த்தன்மைகளை மாத்திரம் பேசுகின்ற ஒரு சிறந்த வலய கல்வி பணிப்பாளர் எங்களுடைய வலய கல்வி பணிப்பாளர் என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அது மாத்திரமல்ல, தன்னிடம் இருக்கின்ற திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அதனை சிறந்த முறையில் தன்னுடைய ஆளுமையினை கொண்டு இன்முகத்தோடு வழிநடத்துகின்ற ஒரு வலய கல்வி பணிப்பாளர் நமது வலய கல்வி பணிப்பாளர். இத்தனை சாதனைகளை நாங்கள் கடந்து வந்து இவ்வாறான நிலையினை அடைந்திருக்கின்றோம் என்றால் இங்கே இருக்கின்ற எங்களுடைய குழுமத்தினுடைய தளபதி மிக முக்கியமானவர். அந்த அடிப்படையிலே எங்களுடைய வலயத்தினுடைய பணிப்பாளர் அவர்களுக்கான கௌரவம் தற்போது இடம்பெற்றிருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் இப்போது அழைக்கின்றோம் எங்களுடைய வலயத்தினுடைய பணிப்பாளர் MS Sahadul Najeem sir அவர்களை இங்கே உங்கள் கரகோஷத்திற்கு மத்தியில் அன்போடு அழைக்கின்றோம். ஹபீபுல்லா சார் அவர்கள் இப்போது மாலையினை அணிவித்து கௌரவிக்கின்றார்கள். இங்கே உங்கள் கரகோஷங்களை கொடுத்து எங்களுடைய பணிப்பாளர் அவர்களை நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே கௌரவிக்கின்றோம். இப்போது அவர்களுக்கான மாலையினை எங்களுடைய கணக்காளர் வை ஹபீபுல்லா சார் அவர்கள் அணிவித்து அழகு பார்க்கின்ற இந்த நிகழ்வு தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
கல்வி பணிப்பாளர் MHM Jabir sir அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்ற நிகழ்வு தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. கல்வி பணிப்பாளர் உதவி கல்வி பணிப்பாளர் முதரிசர் அவர்கள் அடுத்து பொன்னாடையினை போர்த்தி கௌரவிக்கின்ற நிகழ்வு தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய வலய கல்வி பணிப்பாளருக்கான நினைவு சின்னம் அணிவித்து பொன்னாடை போர்த்தி நினைவு சின்னம் வழங்கி கௌரவிக்கின்ற நிகழ்வு தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. மீண்டும் கரகோஷத்தோடு இந்த கௌரவிப்பு நிகழ்வினை
அகரம் இப்போ சிகரம் ஆச்சு, தகரம் இப்போ தங்கமாச்சு, காட்டு மூங்கில் பாட்டு பாடு புல்லாங்குழலாச்சி. அகரம் இப்போ சிகரம் ஆச்சு, தகரம் இப்போ தங்கமாச்சு, காட்டு மூங்கில் பாட்டு பாடு புல்லாங்குழலாச்சி.
ஒரு பிற்பகல் உணவு அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். உதவி கல்வி பணிப்பாளர்கள் சார்பில் அதே போன்று அதிபர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அன்போடு அழைக்கின்றோம். அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அட்டப்பள்ளம் எம் முபீன் அல்மது பாடசாலை ஓய்வு பெற்ற வித்தியாலய அதிபர் ஒருவரை அழைக்கின்றோம். கல்விசாரா ஊழலி அதிபர் அவர்கள், அதிபர்கள் எல்லோரையும் எனவே கடமையாற்றிய ஜிஹானா ஆலிப் அவர்களுக்கும் இந்த நிகழ்வுக்கு வருகை
எமது ராசிக் சார் அவர்களையும் நாங்கள் அழைக்கின்றோம்.
மிஸ்ஸஸ் டேவிட் அவர்களை
நஜ்முனிசா அவர்களையும் நாங்கள்
தரும் சுகம் சுகம் எதில் வரும் நிஜம் நிஜம் இன்பம் இரவுதான் எல்லாம் உறவுதான் இன்பம் இரவுதான் எல்லாம் உறவுதான்.
பசிக்கும் தான்.
காதல் ஒரு கீதம், அதை கண்டேன் ஓரிடம். போனான் அவன் போனான், நான் பார்த்தேன் ஓரிடம். காதல் ஒரு கீதம், அதை கண்டேன் ஓரிடம்.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது. அதில் அர்த்தம் உள்ளது. உயர்ந்த
சொந்தங்கள் தேடினாலும் தந்தை தான் ஆகாதம்மா. என்னோட தாய் தந்த பாட்டுதானம்மா. மலையோரம் வீசும் காற்று மனசோட பாடும் பாட்டு கேட்கிறார், கேட்கிறார்.
வெளியே கதையெழுது கண்ணீரில் எழுதாதே, மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன். உனக்காகவே நான் வாழ்கிறேன்.
காலம் முழுக்க சேர்ந்து பாடணும். சுதாமணி ஆட்டம் உடம்பத்தான் பாரு, தெருவில் அசைந்தாடும் திருவாரு தேரு, ஓம குச்சி போல புடிச்சாரு பாரு, தாவி அணைஞ்சாதான் தாங்காது பாரு.